ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இது சுவையான சாஃப்டான ஸ்பாஞ்சியான ஒரு சூப்பரான cake ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழம் வச்சு கோதுமை மாவு, வாழைப்பழம், நாட்டு சக்கரைலாம் போட்டு செய்கிற cake செம்ம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான cake ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு பவுலில் வந்து 4 வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. அப்படி பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா 2 போதும். இது நல்லா பழுத்த பழமாக இருந்தால் போதுங்க. அவ்வளோதான் நம்ம ரெசிபிக்கு. எந்த வகை வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த வாழைப்பழ தோலுங்களை வந்து நான் வந்து வீட்டு பக்கத்தில் மாடு வரும், ஸோ அந்த மாடுங்களுக்கு போட்டுருவேன். அதோட இப்போ மேஷர் வச்சோ இதை ஃபோர்க் வச்சோ நீங்கள் நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு தேவையில்லை. அப்பப்போ லைட்டாக வந்து அந்த பனானாவோட டேஸ்ட் வந்தால் சூப்பராக இருக்கும். அதோட வந்து ஒரு அரை கப்பு வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஹெல்தி வெர்ஷன் செய்கிறோம், ஸோ நாட்டு சர்க்கரை போட்டு செய்யலாம். இப்போ இதையும் போட்டுக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஃப்ரெண்டு வந்து எண்ணெய் வந்து உடம்புக்கு கெடுதல், ஸோ நீங்கள் எண்ணெய் சேர்க்குறது வேண்டாம்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் மெல்டட் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 கப்பு பட்டர் சேர்த்தாச்சு. அதோட வந்து முட்டை சேர்க்குறது விருப்பமாக இருந்தால் நீங்கள் 2 முட்டை சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ வந்து நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து அரை கப்பு தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான கேர்டு வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சளவுக்கு தயிர் புளிக்காத தயிராக பார்த்துக்கோங்க. மொதல் நாள் ஊற்றி வச்ச தயிராக இருந்தால் அது மாதிரி நல்லா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி விஸ்க் வச்சு பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். அதோட அது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு, இது நான் 250 ml கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஜன்னி வச்சு ஜலிச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா நம்ம ஜலிச்சுக்கிறலாம் ஸ்ட்ரெயினர் வச்சு. நம்ம நிறையா வகை cake சாப்பிட்ருப்போம் இல்லையா, இதை மாதிரி கோதுமை கேக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட இப்போ இதெல்லாம் ஜலிச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து மிக்சர் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல பனானா மிக்சர், அதை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு கலக்க ஒன்று நமக்கே தெரியும் கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி தானே வேணும், cake மாவு ஊற்றுற அளவுக்கு வேணும் இல்லையா. ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து என்ன செஞ்சிட்டேன்னா 1/4 கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் அது இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு எசன்ஸ் சேர்க்குற விருப்பமாக இருந்தால் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எந்த ட்ரேயில் நம்ம வந்து cake பேக் பண்ண போகிறோமோ ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து கோதுமை மாவையும் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ that நம்மளுக்கு cake ஒட்டாமல் வரணும் இல்லையா. உங்கள் வீட்டில் வந்து பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா பட்டர் பேப்பர் வச்சு ஊற்றிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம இந்த கேக்கோட பேட்டர் ஃபுல்லாக ஊற்றிக்கிறலாம். நம்மளுக்கு வந்து அரை டின்னு இல்லாட்டி முக்கால் டின்னுக்கு மேலே cake பேட்டர் வராத மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வாழைப்பழம்லாம் போட்டு சேர்த்துக்கனால கொஞ்சம் பேட்டர் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ இதெல்லாம் நல்லா வந்து ஒரு 2 வாட்டி டேப் பண்ணிக்கிறலாம். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கிட்டு அந்த பேனையும் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறலாங்க. அதோட இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா சூடாயிட்ட பின்னாடி இதை வந்து cake டின்னையும் வச்சுக்கலாம். அதோட ஒரு 35 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கேக்கை வந்து பேக் பண்ணி எடுத்தோம்னா சுவையான வாழைப்பழ கோதுமை கேக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே ரெசிபியை இதே முறையில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு டூத் பிக் வச்சுட்டு இது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக 35 மினிட்ஸ் ஆச்சுங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி அதுவே நம்மளுக்கே தெரியும் அந்த ஓரங்கள்லாம் அப்படியே நல்லா அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஒரு நைஃப் வச்சு 4 பக்கம் இது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஃப் வச்சு ஃபுல்லாக நான் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். அதோட திருப்பி விட்டுட்டு இது மாதிரி டேப் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான cake ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது தாராளமாக 2 நாளைக்கு வருங்க. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான cake ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க ஹெல்த்தியான cake. அவ்வளோதாங்க, ரொம்ப ஸ்பாஞ்சான cake ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.